பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி நம்ம மத்தியில் ஏதாச்சும் செய் யூடியூப் சேனல் நிர்வாகி திரு காளிதாஸ் வந்திருக்காங்க. எப்போ நம்ம சந்திக்கிறோமோ அப்போல்லாம் வந்து நம்ம வீடியோ பதிவு பண்ணுறது வழக்கமாக வச்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அவேர்னஸ் சம்மந்தமாக நம்ம பேசலாம்னு நினைக்கிறோம். இப்போ இந்த குடும்ப அட்டைங்கிறது நம்மளுக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கு மேலே குடும்ப அட்டைகள் இருக்குது. அதில் வகை மாற்றம் செய்வது இல்லை புதிதாக குடும்ப அட்டை பெறுவது, இதற்காகலாம் வந்து இன்றைக்கி மக்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்பது ரொம்ப என்ன சொல்கிறாங்கன்னா, சந்திக்கிற நபர்களெல்லாம் ரொம்ப பிரயாசப்பட வேண்டிய இருக்குது அப்படின்றாங்க. ஆக்சுவலி இங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பு தான் என்ன, இதற்கான ஒரு குறைகளை தீர்ப்பதற்கோ அல்லது இந்த மாதிரி நம்ம பயன்களை பெறுவதற்கோ நாம் என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும், அதை ஓரலாக மக்களுக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
எல்லோரும் பொதுவாக தெரியுது வந்து ரேஷன் அட்டை மட்டும்தான் காமனாக எல்லோரும் சொல்லிக்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த அட்டையிலேயே பல உட்பிரிவுகள் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியாது அது.
ஆ
ஆனால் பேச்சு வழக்கில் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு சக்கரை மட்டும்தான் என் அட்டைக்கு போடுவாங்க.
ம் ம்
ஒரு காலத்து ஒரு கொஞ்ச நாளைக்கு நம்ம வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புதுசாக கா ரேஷன் கார்டு வாங்கினா சக்கரை மட்டும் தான் போடுவாங்க தொடக்கத்தில்.
சர்க்கரை மட்டும்தான் போடும். ஆமாம்.
அது ஒரு குறிப்பிட்ட வருஷம் இருக்கும். அந்த வருஷம் வரை நீங்கள் சக்கரை மட்டும் தான் வாங்க முடியும்.
ம் உங்களுக்கு பயிற்சி கொடுத்து நீங்கள் அந்த சர்க்கரையை கரெக்டாக நீங்கள் போட்டு குடிக்கிறீங்களான்னு தெரிஞ்சால் அப்புறம் தான் அரிசி.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் எலிஜிபிளே ஆவீங்க. கரெக்டாக வாங்குங்க, குறை எதுவும் சொல்லாமல் வாங்குறீங்களா, வீணாக்காமல் நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு போது ஒரு கா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் தகுதியே அடைவீங்க அரிசி அட்டையாக மாறுறதுக்கு.
ம்
இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் அட்டை, பச்சை கலர் அட்டைன்னு சொல்லி நம்ம பேப்பரில் எழுதும்போது இருந்துச்சு.
ம்
இப்போ எல்லாருமே ஒரே வடிவத்தில் ஸ்மார்ட் கார்டாக வந்ததுக்கப்புறம் அதில் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்றப்ப நிறைய கேள்விகள் இருக்குது. இதை எல்லாத்தையுமே எளிய முறையில் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கும் அதோட விளக்கங்களுக்கும், நான் அந்த அட்டையிலேருந்து அடுத்த அட்டைக்கு போகணும், இல்லை அதுக்கு கீழ் முறை கீழே இருக்க அட்டைக்கு நான் மாறணும் அப்படின்னா டிஎன்பிடிஎஸ் இணையதளத்திலேயே அனைத்து வகையான இணைப்புகளும் அதில் இருக்குது. எல்லாருமே பயன்படுத்துறாங்க.
வெப்சைட்டோட லிங்க்கு வீடியோக்களை தரணும். இந்த திரையிலும் கூட அந்த டிஎன்பிடிஎஸ் வெப்சைட் லிங்க்.
கண்டிப்பாக அது வந்து நீங்கள் வெப்சைட்டில் தான் போய் பண்ணணும் அவசியம் இல்லை. டிஎன்பிடிஎஸ் ஆப்போட வந்துருச்சு. நீங்கள் உங்கள் மொபைல்லேயே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி அந்த ரேஷன் அட்டையில் நீங்கள் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துறீங்களோ அந்த ஃபோன் நம்பரை போட்டு ஓடிபி வச்சு நீங்களே பண்ணிக்கலாம்.
ஆ ஆ சரி சரி. ஆ அது ஒரு பத்து வருஷத்துக்கு பக்கமாக வந்துருச்சு அது.
அது ஆமாம்.
ஆமாம்,
ஏன்னா இன்னும் இதோட நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க.
தெரியாமல் இருக்காங்க உண்மைதான்.
ஏன்னா இந்த ஆப் மூலமாக நீங்கள் உங்கள் ரேஷன் கடையில் எவ்வளோ பொருட்கள் இருக்குது, எப்போ திறக்கிறாங்க, எப்போ ஏட்டுது எல்லாம் பார்த்துக்கலாம்.
எல்லாமே.
அதை நம்ம ஒரு விளக்கமாக ஒரு வீடியோவோட போடலாம்.
ஆமாம் ஆமாம் போட்டிருக்கோம்.
ஆமாம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த அட்டைகளின் வகைகள் மாற்றத்தை பண்ணுறதுக்காக நமக்கு என்னென்ன சலுகைகள் இருக்குது, அதை எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னு.
ம்
அதிகமாக பார்க்க பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி வெள்ள பாதிப்புகள், மழை வெள்ள பாதிப்புகள், அதுக்கப்புறம் ஒரு சில பேரிடர் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பிஹெச்ஹெச் அட்டைக்கு மட்டும்தான் நாங்கள் தருவோம், என்பிஹெச்ஹெச் தரமாட்டோம்.
ம் ம் தரமாட்டோம்.
ஆனால் பக்கத்து பக்கத்து வீடாக தான் இருப்பாங்க ரெண்டு பேருமே.
ஆமாம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
அட்டை மட்டும் அந்த வகைப்பாடு மட்டும் வேறு யாருக்கெல்லாம் தரமாட்டேன் அப்படின்வாங்க.
ஆமாம், நீ காசு வாங்கிட்ட நான் வாங்கலை.
என்ன வாங்கலை அப்படின்னு, உன் வீட்டுக்கும் தண்ணி வந்துச்சு, என் வீட்டுக்கு தண்ணி வரல, உன் வீட்டுக்கும் வரல, என் வீட்டுக்கு வரல, உனக்கு மட்டும் எப்படி கொடுத்தாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய வந்துச்சு. ஏன்னா அந்த வகையை வந்து கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து ஒரு ஐந்து வகையான அட்டைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் முன்னுரிமை அட்டைகள், முன்னுரிமை இல்லாத அட்டைகள், சர்க்கரை அட்டைகள், பேரளவில் முகவரி அட்டையாக மட்டும் வச்சுக்கிறதுக்கு.
முகவரி அட்டை.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏஏஒய்ன்னு சொல்லியிருந்தா அந்தியோதயா அண்ணா வறுமையை கொடுக்கிறதுல அரிசி மட்டும் கொஞ்சம் அதிக அளவில் கொடுக்குற மாதிரி அது ஏஏஒய்ன்னு சொல்லி அந்தியோதயா அண்ணா யோஜனான்ற ஒரு இதில் வச்சுருக்காங்க.
ஆமாம், மிகவும் வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த ஏஏஒய் வந்து முதியோர்கள் மட்டும்தான் பெரும்பாலும் நம்ம வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ம இப்போ இருக்க இளைய தலைமுறைகள் யாரும் அந்த அட்டையை பயன்படுத்துறதில்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இருக்க இளைய தலைமுறைகள் பெரும்பாலும் பயன்படுத்தினா பிஹெச்எஸ் என்பிஹெச்எஸ் தான் அதிகமாக பயன்படுத்திக்கிறாங்க.
அந்த மாதிரி இருக்காங்க. ஆமாம்,
அது அதாவது முன்னுரிமை உள்ள அட்டைகள், முன்னுரிமை இல்லாத அட்டைகள். அரசு வழங்கக்கூடிய சலுகை எல்லாமே முன்னுரிமை முன்னுரிமை உள்ள அட்டைகளுக்கு தான் முதலில் நம்ம கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக.
அது
பிஹெச்எஸ் அட்டை, ஏஓ அட்டைக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான முன்னுரிமைகள்.
முன்னுரிமை கொடுப்பாங்க.
ஆமாம்.
அதுக்கு அடுத்த கட்டது தான் அடுத்த இப்போ வகைப்பாடு உள்ள அட்டைகளுக்கு தராங்க. இப்போ முத முதல்ல ஒரு அட்டை வாங்கும்போது சர்க்கரை அட்டையாக தராங்க. சர்க்கரை அட்டை வாங்கிட்டு எதிர்காலத்தில் நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் அரிசி அட்டையாக மாத்திரந்தா எளிதில் நீங்கள் மாற்றிட முடியாது.
ம் ம் ம்.
ஆனால் நீங்கள் அரிசி வாங்குகிற அட்டையாக்காரராக இருந்துக்கிட்டு சர்க்கரை அட்டையாக நீங்கள் டீக்ரேட் பண்ணணும், பின்னோக்கி
அதை யா அதை யார் விரும்புவா?
அப்படி போகணும்னா நீங்கள் தாராளமாக மாறிக்கலாம். அது
அது பி அந்த டிஎன்பிடிஎஸ் வெப்சைட்டில் அதுக்கான ஆப்ஷன் இருக்குது.
வெப்சைட்லேயே அதுக்குள்ள ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, அதை ஃபில்அப் பண்ணி நீங்கள் மாற்றிக்கலாம்.
ஓகே.
அதாவது மேலேருந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அட்டை, முன்னுரிமை இல்லாத அட்டை ரெண்டாவது, மூணாவது பார்த்தீங்கன்னா சர்க்கரை அட்டை, நாலாவது பார்த்தீங்கன்னா ஏஏஒய், அஞ்சாவது பார்த்தீங்கன்னா அடையாள அட்டையாக மட்டும் பயன்படுது. இப்போ நீங்கள் மேலேருந்து எல்லா பொருட்களையும் வாங்கக்கூடிய அட்டைதாரர்களாக இருக்கீங்களே, அவங்க கீழே கீழே போய்கிட்டே இருக்கலாம், அது கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது.
ம், கீழே கீழே போயிட்டே இருக்கும்.
ஆனால் கீழே இருந்து போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த வெறும் அடையாள அட்டையாக மட்டும் அட் அட்ரஸ் ப்ரூஃபாக வச்சுக்கிட்டு இல்லை ஏஏஒய்யாக இருந்துக்கிட்டு அடுத்த லெவலுக்கு போக போக வந்து நிறைய நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது.
அடுத்த லெவல் அடுத்த லெவலு கட்டுப்பாடு இருக்குது.
இந்த கட்டுப்பாடுகளை நிவர்த்தி பண்ணணும். இல்லை உண்மையிலேயே நான் அதற்கு தகுதியானவர் தான், எனக்கு சர்க்கரை மட்டும் பத்தாது, என் குடும்ப சூழ்நிலை, நாங்கள் வறுமை கோட்டில் கட்டுப்பாட்டில் எந்த மாறுது, அந்த மாதிரி இயற்கையான உண்மையான கால மாற்றத்திற்கு ஏற்ப எங்கள் குடும்ப சூழ்நிலை மாறி இருக்குது.
ம். இல்லை, மனுஷ வாழ்க்கை எப்போ வேணாலும் மாறுதில்ல.
அதனால் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும், பயன்களை பெறணும்னா எப்படி சொல்ல நம்ம விண்ணப்பிக்கலாம், அதற்கு வாய்ப்பு இருக்கா, விண்ணப்பிச்சா ஏற்றுக்குருவாங்களா? அதை
கண்டிப்பாக. அது எப்படி நம்ம விண்ணப்பிக்கிறதுனா, இப்போ ஒரு சில அறிக்கைகள் வந்து நம்ம மேனுவலாகவே இப்போ நம்ம தயார் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஆன்லைன்லேயே நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி கீழ் நோக்கி அட்டையை நகர்த்தணும்னா பிரச்சனையே கிடையாது, ஈஸியாக போயிடும்.
பிரச்சனை இல்லை, ஈஸியாக முடிச்சு போயிடும். அவங்க கூப்பிட்றாங்க நிறைய பேர், இந்த அட்டைகள் வந்து ஆன்லைனில் இருக்குது, நீங்கள் எளிய முறையில் நீங்களே இது நீங்கள் பண்ணிக்கிறலாம் அப்படின்றதெல்லாம் இருக்குது.
ஆனால் கண்டிப்பாக. இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு நண்பரை வந்து நான் சந்தித்தேன். அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நான் வந்து ஒரு வாடகை வீட்டில் தான் குடியிருக்கேன், நான் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறேன். பட் ஆனால் என்னுடைய கார்டை வந்து நான் பிஹெச்எஸ் கார்டாக மாற்ற சொல்லி நானும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். என்னால் அதை அலைஞ்சு என்னால் தீர்க்க முடியலை பிரதர். பட் ஆனால் நான் இதுக்கு மேலே நான் பொறுமை இழந்துட்டேன், இந்த இதுக்காண்டி நான் வழக்கு கூட போடலாம்னு நான் தயார் நிலையில் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் முன்னாடியே வந்து நம்ம டிஎஸ்ஓவுக்கு நம்ம அழைப்பு எடுத்து ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க போகும்போது அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலி வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்கணும் இது சம்மந்தமாக அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன இணைச்சி மனு கொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் வறுமை கோட்டு பட்டியலில் முதல்ல இருக்கணும். ரெண்டாவது உங்களோட வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருடைய அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நீங்கள் உண்மையிலே இந்த ஊரை சார்ந்தவர் தானா, இல்லை உங்களுக்கு சொத்து இவ்வளோ தான் இருக்கா, நீங்கள் வாடகை வீட்டிலாம் இருக்கீங்களா, அவர் விசாரணை பண்ணி அவரோட அறிக்கை ஒன்று கேட்குறாங்க.
ஸ்டேட்மெண்ட்டு அவரே வீட்டில் வந்து இப்போ விசாரிச்சுட்டு பக்கத்துல விசாரிச்சுட்டு தணிக்கை அறிக்கை தணிக்கை அறிக்கை தராங்க.
இந்த அறிக்கையை கொடுத்து உங்களோட ஆதார் கார்டு, ஃபோட்டோஸு இதெல்லாம் இணைச்சி நீங்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் நீங்கள் மண்டே பெட்டிஷனில் நீங்கள் கொடுக்கும்போது அங்கே டிஎஸ் ஆஃபீஸுக்கு அவங்க ஃபார்வர்ட் பண்ணி இந்த இந்த சம்மந்தமாக நீங்கள் வெரிஃபை பண்ணி உண்மைத்தன்மையை அறிஞ்சு நீங்கள் எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அறிக்கை கொடுக்குறதுங்கிறது ஓகே, நாங்கள் கள நிலவரத்தை பார்த்து நாங்கள் அறிக்கை கொடுத்துட்றோம், எங்கள் சைட்லேருந்து கொடுத்துட்றோம்.
உண்மைத்தன்மையை அறிஞ்சு
பட் ஆனால் அவங்களோட ஆதாரம் இன்சர்ட் பண்ணி பார்க்கும்போது அங்கே என்ன ஆகுதுன்னா, இவங்க ஜுவல் இவங்க ஜுவல் வச்சுருக்காங்களா, மாற்றி வச்சாங்களா, இவங்களுக்கு லேண்ட் எவ்வளோ இருக்குது, எடுத்திருக்காங்களா, என்னென்ன வாங்கியிருக்காங்க, எவ்வளோ ட்ரான்ஸ்
தண்டவாளம் தண்டவாளம் வந்துடுது. லோன் எடுத்திருக்க லோன் எடுத்திருக்காங்க, நிலம் வாங்கியிருக்காங்க, விற்றுருக்காங்க, பைக்கு காரு எல்லாம் வாங்கியிருக்காங்க, எல்லாம் வந்துடுது.
எல்லாம் தெரிஞ்சிருது. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு முந்நூற்றி எண்பது அட்டை பரிந்துரை செய்தோம் அப்படின்னா அதில் இரநூத்தி எண்பது அட்டை நிராகரிக்கப்படுது,
இரநூத்தி எண்பது எட்டு நிராகரிப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதில் நிராகரி.
ஏற்றுக்கொள்ள நிராகரிக்கப்படுகிறது.
அப்போ வந்து மீதியும் இருக்கக்கூடிய இரண்டு இர இரண்டு டிஜிட்டில் இரட்டை எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அட்டைகள் மட்டும் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இங்கே இருக்குது. அதனால நம்ம அறிக்கையை வந்து மேனுவலாக கொடுத்தாலும் கூட எலிஜிபிள் உள்ள நபர்களாக இருந்தால் உண்மையில் அந்த இரநூத் முந்நூற்றி எண்பதில் நூறு சக்ஸஸ் ஆகுதுல்ல, அப்போ நூறு உண்மையில் அவங்க எலிஜிபிள் உள்ள நபர்கள் தாங்கிற கணக்கில் நம்ம இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக் வந்து வகை மாற்றம் செய்து கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற தகவலை சொன்னாங்க. நீங்கள் ஒரு
ஆனால் நீங்கள் வந்து என்ன தான் விஏஓட்ட போய் ரொம்ப தெரிஞ்சவர், குடும்ப நண்பர், நெருங்கிய நண்பர், இல்லை வேறு ஏதாச்சும் சமாளித்து அவர்களுக்கு நன்கொடை கொடுத்து நம்ம என்ன வேணாலும் பண்ணினாலும் ஆதார் அட்டையை போட்டு அந்த நம்பரை போட்டு பார்க்கும்போது இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது. அதுவே காரி தூண் துப்புற மாதிரி, நீ இந்த இடத்துல லேண்ட் வாங்கியிருக்க, இந்த இடத்துல விற்றுருக்க, இவ்வளோ நீ இன்கம் டேக்ஸ் கட்டுற, இந்தந்த பாயிண்ட்லாம் நீ அடைஞ்சிக்கிட்டு இருக்கிற, இவ்வளோ சொத்து உனக்கிட்ட இருக்குது, எல்லாமே அதுவே கொண்டு வந்துருக்கு.
ஆமாம், சாதாரணமாகவே நம்ம ஒரு லோன் வாங்க போனாலும் கூட நம்மளுடைய ஆதாரை போட்டு பார்த்தோன்னா நம்மளுக்கு எவ்வளோ civil length strength இருக்குது, ஸ்கோர் இருக்குதுன்னு பார்த்துட்டு வாங்க நீங்கள் கட்டியிருக்கே கட்டலை அப்படிங்கிறது என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்களே முடிவு பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறதா கொடுக்குறதா அவனே டிசைட் பண்ணுறான்.
CIBIL CIBIL score
ஒரு தனியார் கம்பெனியே டிசைட் பண்ணும்போது
நம்ம என்னதான் கம்பு கே கம்பி கட்டுற கதெல்லாம் விட்டாலும் நான் அவ்வளோ கோடி வாங்கிறேன், இவ்வளோ கோடி டயத்தை கட்டியிருக்கேன்னு சொன்னாலும் ஒரு நிமிஷம் சார்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அடித்து பார்த்து நம்ம வண்டவாளம் தண்டவாளம் சொல்லிடுற அளவுக்கு வந்துருக்கு.
அதே மாதிரி தான் இப்போ வந்து இந்த ஆதாரை பேஸ் பண்ணும்போது அந்த உண்மைத்தன்மை தெரிஞ்சிருது. அதனால் நாங்கள் என்ன சார் பண்ண முடியும், எங்கள் சைட்லேருந்து வாழ்வியலை பார்த்து நாங்கள் அறிக்கை சப்மிட் பண்ணுறோம். பட் ஆனால் அந்த மாதிரி உங்கள் தவறான ரெக்கார்டிக்கலாக பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து எலிஜிபிள் இல்லாமல் போயிடுது அப்படின்னு சொன்னாங்க.
ரெக்கார்டிக்கலாக பார்க்கும்போது வந்து நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் எலிஜிபிள் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்துடுது.
அதுக்கப்புறம் சரி ஓகே உண்மைத்தன்மை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் அதை செஞ்சு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லும்போது ஓகே நான் அதை ஃபாலோ பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் இதை விண்ணப்பிக்க விருப்பம் இருப்பவர்கள் அல்லது ரொம்ப நாளாக இது நான் எப்படியாச்சும் விண்ணப்பிச்சு வாங்கணும்னு நினைக்கிறவர்கள் முதல்ல போய் ஸ்டேட்மெண்ட்டை வாங்காதீங்க விஓட்ட.
<laughs>
ஆதார் கார்டு போட்டு நீங்கள் எலிஜிபிளான்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறங்க.
ம்
வறுமை கோட்டு பட்டியலில் நீங்கள் இருக்கீங்களான்னு பார்த்துக்கிறங்க.
ஆமாம், அதே அதே இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வறுமை கோட்டு பட்டியலை போய் கிராம ஊராட்சியில் கேட்கும்போது அவங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க பிரதர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் அந்த நம்பர் வச்சாங்க.
இதெல்லாம் நீங்களே பார்த்துக்கிற கூடியது. எல்லாம் ஆர்டிஐலே நிறைய பேர் போட்டு கேள்வி கேட்குறது.
அப்புறம் ஆர்டிஐ வைங்க பிரதர் அப்படின்னு. இல்லை பிரதர், நான் வந்து இவங்களை விடுற மாதிரி இல்லை, நான் கோர்ட்டுக்கு போய் பிரதர் வறுமை கோட்டு பட்டியலில் நீங்கள் இருக்கீங்கன்னு முதல்ல நீங்கள் செக் பண்ண வேண்டிய அவசியமாக இருக்குது.
அது ஆன்லைன்லேயே நம்மளே கூட பார்த்துக்கலாம்.
பாருங்கள், ஏ கிராம ஊராட்சியில் பிஎல்எஃப் இருப்பாங்க.
அது
அந்த பிஎல்எஃப்ட்ட ஒரு பட்டியல் இருக்கும், வறுமை ஒழிப்பு சங்கம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட ஒரு பட்டியல் இருக்கும்.
ஆமாம்,
அந்த பட்டியலில் நீங்கள் வாங்கி கூட உங்கள் பேர் இருந்துச்சுன்னா அதில் ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் மேற்கோள் காட்டி ஒரு செராக்ஸ் எடுத்து நீங்கள் வந்து தாராளமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பிடிஓ ஆஃபீஸில் போய்ட்டு என்ன பண்ணணும்னா, இவர் வறுமை கோட்டு கீழே இருக்கிறாருங்கிற ஒரு சான்று பிடிஓ கொடுத்தா போதும்.
ஆமாம்,
போதும். அந்த மாதிரி கூட நம்ம செய்யலாம். அந்த மாதிரி வாங்கியிருக்காங்கன்னு கேட்டால் எஸ் வாங்கியிருக்காங்க, நிறைய இடத்துல வாங்கியிருக்காங்க. அதை மனசு வச்சு பிடிஓ அவர்கள் ஆய்வு செய்து கொடுத்தார்கள்னா ஓகே, உண்மைத்தன்மை.
உண்மைத்தன்மை அடிப்படையில். ஆமாம்,
இல்லை நீங்கள் இந்த ஆதாரம் போடும்போது ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு நிர்வாகம் பொறுப்பே இருக்காது, அது கவர்மெண்ட் ஆட்டோமேட்டிக் ரிஜெக்ட் ஆயிரும்.
நிர்வாகம் பொறுப்பே இருக்காது. ஆமாம், நீங்கள் என்ன தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு கடைசியில் கொண்டு போய் வைக்கும்போது ஆதார் கார்டு பார்க்கும்போது தான் உங்களோட உண்மையான எலிஜிபிள் என்னன்றதே தெரிஞ்சிடும்.
இதெல்லாம் முடிஞ்சிடும்.
ஏன்னா நீங்கள் அதை போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களை நீங்களே சுய பரிசோதனை செஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக.
நம்ம சமீபத்தில் சொத்து வாங்கியிருக்கோமா, விற்றுருக்கோமா, வாகனங்கள் ஏதாச்சும் வாங்கியிருக்கோமா, விற்றுருக்கோமா, லோன் ஏதாச்சும் எடுத்திருக்கோமா, எல்லாமே நீங்களே பார்த்தாலே உங்களுக்கே பார்க்கணும் சார், உங்களுக்கே தெரியும் உங்களை பற்றி.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது
அதனால நீங்கள் பேர் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா, அதாவது பேர்னா கார்டோட நேம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா, வகை அட்டை மாற்றணும்னா இதுதான் ப்ராசஸ்ஸு.
வறுமை கோட்டு வகைப்பட்டியல்
நீங்கள் எலிஜிபிள் உள்ள நபர்கள்னால் நிச்சயமாக இந்த ப்ராசஸை நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம், போராடலாம்.
தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் எதிர்த்து போராடலாம். நான் இப்படி தாங்க இப்படி தான் இருக்கிறேன்றதை நீங்கள் உரிய ஆவணங்கள் மூலமாக நீங்கள் ஃபைட் பண்ணலாம்.
ஆமாம், அந்த நண்பர் வந்து சொன்னார், நான் எனக்கு கிடைக்கலன்னா நான் நீதிமன்றம் கட்டாயம் போவேன் பிரதர். ஏன்னா அவர் அப்புறம் அவ்வளோ போல்டாக பேசுகிறத பார்த்தா நிச்சயமாக அவர் எலிஜிபிள் உள்ள நபர் அப்படிங்கிறதுனால தான்.
கிடைச்சா நீங்கள் போய்
அதே மாதிரி எலிஜிபிள் உள்ள நபர்களை நிராகரிக்கவும் கூடாது, அதிகாரிகள் வந்து அதை செஞ்சு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா மக்களாகி நீங்கள் என்ன செய்யணும்னா ஆர்டிஐ பயன்படுத்தலாம். எத்தனை பேர் கார்டு வகை மாற்றம் பண்ணி கொடுத்துருக்காங்க, எந்த மாதத்துலேருந்து இந்த தேதி வரைக்கும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கான கே நீங்கள் தகவலை கேட்டிங்கன்னா அவங்க கொடுக்கும்போது நிச்சயமாக எலிஜிபிள் உள்ள நபர்கள் தான் கொடுத்துருக்காங்களா, அன்எலிஜிபிள் உள்ள நபர்கள் கொடுத்துருக்காங்களா நம்மளே வெரிஃபை பண்ணி கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி கண்டுபிடிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நம்ம வந்து சம்மந்தப்பட்ட துறை அலுவலருக்கு அவங்க மீது புகார் கொடுக்கும்போது நிச்சயமாக அதுக்கு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கூட இருக்குது. அந்த மாதிரி கூட நம்ம நிறைய விஷயங்களை நம்ம பண்ணிக்க முடியும்.
இப்போ இன்னொன்று கேட்பாங்க, ஏ இவர் ரொம்ப நாளாக இப்போ பிஹெச்எஸ் தான் வச்சுக்கிட்டு இருக்காரு, அப்போலேருந்து அப்படி தான் வச்சுருக்காரு, ஆனால் அவர்கிட்ட ஏகப்பட்ட சொத்து இருக்குது, அவங்ககிட்ட இல்லாத சொத்தே கிடையாது, அவர் போன வாரம் கூட வாங்கினார், ஆனால் பிஹெச்எஸ் தான் வச்சுருக்காரு.
ம்
ஆனால் இது எல்லாமே இப்போதைய நடைமுறைகள் அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது.
இல்லை, அதுவும் மாறிக்கிட்டே இருக்குது. நீங்கள் அதையும் நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஏஒய் கார்டு இருக்கிறவங்களாம் கீழே இறங்கியிருக்கு, பிஹெச்எஸ் இறங்கியிருக்கு, ஆட்டோமேட்டிக் அதுவே நடந்திருக்கு. அது எந்த விதமான கவர்மெண்ட் உள்ளடி வேலை செஞ்சு அவங்க அந்த வேலையை பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏ
எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளருதோ அது மூலமாக வந்து அவங்களே கண்டுபிடிச்சி எடுக்கிறாங்க.
அந்த வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால வந்து நீங்கள் பிஹெச்எஸ்ல இருக்கிறவன் கீழே இறங்க மாட்டான்னு நினைக்க முடியாது. கண்டிப்பாக அவங்களோட சொத்து மதிப்பு வந்து மாற மாற அவங்களோட தரம் உயர உயர அடுத்தடுத்து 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 என்ன பண்ணுறாங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க வெரிஃபை பண்ணி கரெக்டாக கார்டை கீழே இறக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஆறு மாதத்துல நிறைய பேர் கார்டு சேஞ்ச் ஆயிடுச்சு, ஆட்டோமேட்டிக் சேஞ்ச் ஆயிடுச்சு.
சேஞ்ச் ஆகுது.
அதனால ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் பயன்பெறவங்க இந்த மாதிரி நீங்கள் பயன்பெறுங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு எதுவும் சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.